வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. பாண்டவர்கள் ஏகசக்கர நகரத்தில் பிராமண வேஷம் பூண்டு வசித்து வந்தார்கள். பிராமணர்களுடைய தெருவில் உபாதானம் எடுத்து கிடைத்ததை தாயார் குந்தி தேவியிடம் கொடுப்பார்கள். பிக்ஷைக்கு போனவர்கள் வீட்டிற்கு திரும்பி வரும் வரையில் குந்தி கவலையோடு காத்திருப்பாள். நேரத்தில் திரும்பி வராமல் போனால் என்ன நடந்ததோ என்று பயப்பட்டு கொண்டிருப்பாள். கிடைத்த அன்னத்தை குந்தி தேவி இரு சம பங்காக செய்து ஒரு பாதியை பீமனுக்கு கொடுத்து விடுவாள். மற்ற பாதியை தாயாரும் நான்கு சகோதரர்களும் சேர்ந்து ஐந்து பங்காக செய்து சாப்பிட்டு வந்தார்கள். பீமன் வாயு பகவானுடைய அம்சமானபடியால் அவனுக்கு பலமும் அதிகம், பசியும் அதிகம். பீமனுக்கு விருகோதரன் என்றும் ஒரு பெயர் உண்டு. ஓநாயின் வயிற்றைப் போல சிறியதும் எளிதில் திருப்திப்படாததுமான வயிற்றை உடையவன் என்று இதற்கு பொருள். பீமசேனனுக்கு ஏகசக்கரபுரத்தில் அகப்பட்ட பிக்ஷா அன்னம் எவ்விதத்திலும் திருப்தியாக இருக்கவில்லை. நிறம் மாறியும் இளைத்தும் போனான். இதைக் கண்டு குந்தி தேவிக்கும் யுதிஷ்டிரனுக்கும் மிகுந்த துக்கம். சில நாள் கழித்து பீமன் ஒரு குயவனிடம் சிநேகம் செய்து அவனுக்கு வேண்டிய களிமண்ணை வெட்டி எடுத்து கொண்டு போய் கொடுக்கலானான். அவன் ஒரு பெரிய மண்பாண்டத்தை செய்து பீமனுக்கு கொடுத்தான். அதை எடுத்துக்கொண்டு பீமன் பிக்ஷைக்கு போனான். தெருவில் குழந்தைகள் எல்லாம் பீமனையும் அவன் பானையையும் பார்த்து வேடிக்கை செய்வார்கள். ஒரு நாள் மற்ற சகோதரர்கள் பிக்ஷைக்கு போயிருந்த காலத்தில் பீமசேனன் மட்டும் வீட்டில் குந்தியுடன் இருந்தான். அப்போது அவர்கள் குடியிருந்த பிராமணன் வீட்டில் ஏதோ துக்க சமாச்சாரம் நிகழ்ந்தது போல உள்ளே அழுகுரல் குந்தி காதில் கேட்டது. உடனே குந்தி என்னவென்று விசாரிக்க வீட்டிற்குள் சென்றாள். பிராமணனும் அவள் மனைவியும் அடிக்கடி அழுத வண்ணம் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டிருந்தார்கள். துர்பாகிய ஸ்திரீயே, நான் சொன்னதை நீ கேட்கவில்லை. நான் உன்னை பல முறை வேண்டியும் இந்த ஊரை விட்டு போக நீ சம்மதிக்கவில்லை. இங்கு பிறந்தேன், இங்கு வளர்ந்தேன், இங்கேயே இருக்கலாம் என்று பிடிவாதமாய் சொன் சொன்னாய். உன் தந்தையும் தாயும் பந்துக்களும் இறந்த பின்னும் இந்த பிறந்த ஊர் என்று இங்கேயே இருக்க ஆசைப்பட்டாய். எனக்கு சகதர்மிணியாகவும் தாயாகவும் சிநேகிதியாகவும் புத்திர சந்தானம் தந்த பாரியையாகவும் எல்லாவுமாக உள்ள உன்னை நான் எப்படி இழக்க சம்மதிப்பேன்? என் உயிரை காப்பாற்றி கொண்டு உன்னை யமனுக்கு அனுப்ப என்னால் முடியாது. இந்த சிறுமி நம்முடைய சொத்து அல்ல. வரப்போகும் அவள் கணவனுக்காக ஆண்டவன் நம்மிடம் ஒப்புவித்திருக்கிறான். வம்ச விருத்திக்கென்று ஆண்டவன் கொடுத்த இவளை சாக விடுவது அதர்மம். மகனாகிய சிறு பிள்ளையை சாகடிப்பதும் முடியாது. எனக்கும் உனக்கும் நம்முடைய முன்னோருக்கும் பிண்ட தர்ப்பணங்கள் கொடுக்கும் அருமை புதல்வனை எவ்வாறு யமனுக்கு அனுப்பிவிட்டு நாம் பிழைத்திருக்க முடியும்? ஐயோ, என் சொல்லை நீ கேட்கவில்லையே. பலனை இப்போது அனுபவிக்க வேண்டும். நான் என் சரீரத்தை விட்டு யமலோகம் சென்றால் இந்த சிறுமியும் சிறுவனும் இந்த உலகத்தில் ஜீவித்திருக்க முடியாது. நான் என்ன செய்வேன்? எல்லோருமாக சேர்ந்து இறந்து போவதே சிலாக்கியம் என்று சொல்லி பிராமணன் விம்மி விம்மி அழுதான்.
பிராமணனுடைய மனைவி சொன்னாள். மனைவியை புருஷன் எதற்காகக் கொள்ளுகிறானோ அந்த பிரயோஜனம் நீர் என்னால் பெற்றாகிவிட்டது. ஒரு புத்திரியையும் ஒரு புத்திரனையும் நீர் என்னிடம் அடைந்தீர். என் கடனை நான் தீர்த்து விட்டேன். குழந்தைகளை வளர்ப்பதற்கும் காப்பதற்கும் உமக்கு சக்தி உண்டு. நீர் இல்லாமல் என்னால் அதை செய்ய முடியாது. வெளியில் போடப்பட்ட மாமிசத்தை பறவைகள் தூக்கிப் போக எவ்வாறு காத்துக் கொண்டிருக்கின்றனவோ அவ்வாறே புருஷன் இல்லாத ஸ்திரீயை எல்லா ஜனங்களும் ஏமாற்ற விரும்புகின்றனர். துஷ்ட ஜனங்கள் நிறைந்திருக்கும் இவ்வுலகத்தில் அனாதையான பெண் வாழ்வது கஷ்டம். நெய்யில் நனைக்கப்பட்ட துணியை நாய்கள் எப்படி பிடித்து இழுக்குமோ அப்படி நாதன் இல்லாத பெண்கள் துஷ்டர்கள் கையில் சிக்கிக் கொண்டு நாலு பக்கமும் இழுக்கப்பட்டு அலைவார்கள். நாதன் அற்றுப்போன இந்த குழந்தையை நான் சரியாக வளர்த்து காப்பாற்றுவது முடியாத காரியம். குளத்தில் ஜலம் வற்றிப் போனால் மீன்கள் எவ்வாறு அழியுமோ அவ்வாறு இந்த குழந்தைகள் இருவரும் நாசமடைவார்கள். அரக்கனுக்கு என்னை கொடுத்து விடுவது மேலாகும். புருஷன் இருக்கும்போது ஸ்திரீயானவள் பரலோகம் அடைவதே பெரும் பாக்கியம். இதுவே சாஸ்திரம். எனக்கு விடை கொடும். என் குழந்தைகளை காப்பாற்றும். நான் விரும்பினவற்றையெல்லாம் அனுபவித்தாயிற்று. தர்மானுஷ்டானம் செய்தேன். உமக்கு பணிவிடை செய்ததனால் புண்ணிய லோகமும் பெறுவேன். மரணம் எனக்கு பயம் தரவில்லை. நான் போன பின் நீர் வேறொரு ஸ்திரீயை அடைய முடியும். நீர் சந்தோஷமாய் என்னை அரக்கனிடம் அனுப்பிவிடும். இவ்வாறு மனைவி சொல்லவும் பிராமணன் அவளை தழுவிக்கொண்டு ஸ்திரீயைப் போல மெல்லிய குரலில் தானும் கண்ணீர் விட்டு அழுதான். அன்புள்ளவளே, சுந்தரி, இவ்வாறு பேசாதே. இத்தகைய நான் ஞானமுள்ள மனைவியை ஒருபோதும் விடத்தகாது. புத்தியுள்ள புருஷனுக்கு இவ்வுலகில் ஸ்திரீயை ரட்சிக்க வேண்டியது முதல் கடமை. எக்காலத்திலும் விடத்தகாத ஸ்திரீயை நான் அரக்கனுக்கு கொடுத்துவிட்டு ஜீவிப்பேனாயின் மகா பாவியாவேன் என்றான். தாயும் தகப்பனும் பேசினதைக் கேட்டுக் கொண்டிருந்த மகள், நான் சொல்வதைக் கேளுங்கள். கேட்டுவிட்டு பிறகு உசிதப்படி செய்யுங்கள். நான் தான் உங்களால் இழக்கத்தக்கவள். என்னை அரக்கனிடம் அனுப்பிவிடுங்கள். என் ஒருத்தியைக் கொண்டு எல்லாவற்றையும் காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஓடத்தைக் கொண்டு ஆற்றை கட தாண்டுவதைப் போல என்னை கொண்டு ஆபத்தை தாண்டுங்கள். நீங்கள் பரலோகம் சென்றால் என் சகோதரனான இந்த குழந்தை சீக்கிரம் இறந்து போவான். தந்தையே, நீர் இறந்தால் சிறு பெண்ணாகிய நான் அனாதையாகி விசனத்தில் சிக்கி கஷ்டப்படுவேன். இந்த குலத்திற்கு விமோசனம் தரக்கூடிய நிலையில் நான் இருக்கிறேன். நான் சொல்லியபடி செய்தீர்களானால் என் பிறவி பயனுள்ளதாகும். என்னுடைய நன்மையை கருதியே நீர் என்னை அரக்கனிடம் அனுப்ப வேண்டும். இவ்வாறு பிரியமான பெண் சொல்ல தந்தையும் தாயும் இருவரும் அவளை தழுவி முத்தமிட்டு அழுதார்கள். எல்லோரும் அழுவதைக் கண்டு குழந்தையாகிய மகன் மலர்ந்த கண்களுடன், அப்பா அழாதே, அம்மா அழாதே, அக்கா அழாதே என்று ஒவ்வொருவரிடமும் போய் சொல்லி அவர்கள் மடியில் உட்கார்ந்தான். பிறகு அவன் எழுந்து அங்கிருந்த ஒரு விறகு குச்சியை கையில் எடுத்து, அந்த ராட்சசனை நான் இதனால் கொன்று போடுவேன் என்று மழலை சொல் சொல்லவும் எல்லோரும் சேர்ந்து பெருந்துக்கத்திற்கு இடையில் சிரித்தார்கள். அதுதான் நல்ல சமயம் என்று குந்தி தேவி பேச ஆரம்பித்தாள்.
இந்த துக்கத்திற்கு என்ன காரணம்? தயவு செய்து சொன்னீர்களானால் ஏதாவது நிவர்த்திக்க முடியுமானால் நான் செய்வேன் என்றாள். பிராமணன் சொன்னான், அம்மணி, உன்னால் என்ன செய்ய முடியும்? இந்த ஊருக்கு அருகில் ஒரு குகை இருக்கிறது. அதில் ஒரு கொடிய அரக்கன் இருக்கிறான். அவன் பெயர் பகாசுரன். மிகுந்த பலவான். அவன் இந்த தேசத்தையும் நகரத்தையும் பிடித்து கொண்டிருக்கிறான். சென்ற பதிமூன்று வருஷங்களாக அவனால் இந்த நகரம் பீடிக்கப்பட்டு வருகிறது. இந்த தேசத்துக்கு அரசனாயிருக்கும் சத்திரியன் வேத்திரகிய நகரத்தில் இருக்கிறான். அவனால் மக்களை காப்பாற்ற முடியவில்லை. இந்த அரக்கன் குகையில் வசித்து கொண்டு ஊரிலுள்ள ஸ்திரீகள், பாலர்கள், விருத்தர்கள் என்று எல்லோரையும் இஷ்டப்படி கொன்று தின்று கொண்டு வந்தான். ஊரார் எல்லாரும் சேர்ந்து ஒரு நியமனம் செய்து கொள்ளும்படி அவனை கெஞ்சிக் கேட்டுக் கொண்டார்கள். நினைத்தபடி கொல்லாதே. உனக்கு வேண்டிய அன்னமும் மாமிசமும் தயிரும் சாராயமும் கள்ளும் பலவித பானங்களும் பாத்திரங்களில் வைத்து வண்டிக்கு இரண்டு கருப்பு காளை மாடுகளையும் கட்டி வீட்டுக்கு ஒரு மனிதனாக வாரம் ஒரு முறை அனுப்புகிறோம். நீ அன்னத்தையும் மாடுகளையும் ஆளையும் தின்றுவிட்டு மற்றவர்களை ஹிம்சிக்காமல் இருக்க வேண்டும் என்று ஊரார் வேண்டிக் கொள்ள அவனும் அதை அங்கீகரித்து அவ்வாறே நடந்து வருகிறது. அது முதல் இந்த பலவானான அரக்கன் மற்ற பகைவர்களிடத்திலிருந்து காட்டு காட்டு மிருகங்களிடத்தும் இருந்து இந்த தேசத்தை ரட்சித்து வருகிறான். இந்த உடன்படிக்கையின்படி அநேக வருஷங்கள் நடந்து வருகிறது. இந்த கஷ்டத்தினின்று தேசத்தை விடுவிக்க யாராவது எங்கேயாவது ஆரம்பம் செய்தால் அவர்களை உடனே அந்த ராட்சசன் பிள்ளை பெண்களுடன் கொன்று தின்றுவிட்டு அடக்கி வருகிறான். அம்மணி, எங்கள் பரம்பரை அரசனால் எங்களை காப்பாற்ற முடியவில்லை. சக்தியுள்ள ராஜாவை அடையாத ஜனங்கள் மனைவி மக்களை பெறுதலே கூடாது. தகுந்த அரசனை முதலில் அடைய வேண்டும். அதன் பிறகே மனைவியையும் தன தானியங்களையும் அடைய வேண்டும். சரியான அரசன் இல்லாவிடில் மனைவி ஏது, தனம் ஏது? இந்த வாரத்தில் அசுரன் தின்றுவிட ஆளை அனுப்பும் முறை இந்த குடும்பத்தைச் சேர்ந்தது. எங்கேயாவது ஒருவனை விலைக்கு கொடுத்து வாங்கி அனுப்புவதற்கு எனக்கு பொருள் கிடையாது. மனைவியையாவது குழந்தையையாவது அரக்கனிடம் அனுப்பினால் என்னால் முடியாது. எல்லோரையும் கூட்டிக் கொண்டு அரக்கனிடம் நான் செல்வேன். எங்கள் எல்லோரையும் சேர்ந்து அந்த பாவி தின்று விடட்டும். அம்மா, நீ கேட்டதனால் உனக்கு சொன்னேன் என்றான். இந்த ஏகசக்கரபுரி கதையில் எவ்வளவு அரசியல் தத்துவங்கள் அடங்கி நிற்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். குந்தி பீமனுடன் கலந்து பேசிவிட்டு திரும்பி வந்து சொன்னாள், இந்த பயத்திற்காக நீங்கள் துன்பப்பட வேண்டாம். எனக்கு ஐந்து குமாரர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவன் இந்த அரக்கனுக்கு இரையை எடுத்துக் கொண்டு போவான் என்றாள். பிராமணன், ஐயோ, கூடாது. அதிதியாய் வந்திருக்கும் உன் மகனுடைய உயிரை எனக்காக பலி கொடுக்க நான் ஒப்ப மாட்டேன் என்றான். குந்தி சொன்னாள், பிராமணரே, பயப்படாதீர்.
என் மகன் மந்திர சக்தி பெற்றவன். அவன் அந்த அரக்கனைக் கொன்று வருவான். இவன் அரக்கர்களைக் கொன்றவனை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இதை நீங்கள் யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. சொன்னால் அந்த வித்தை இவனுக்கு உதவாது என்றாள். வெளியே தெரிந்தால் துரியோதனனுடைய ஆட்கள் இவர்கள் பாண்டவர்கள் என்று தெரிந்து போகும் என்று பயந்து இவ்வாறு கேட்டுக் கொண்டாள். குந்தி செய்த ஏற்பாட்டினால் பீமனுக்கு தாங்க முடியாத சந்தோஷமும் உற்சாகமும் உண்டாயின. சகோதரர்கள் பிக்ஷை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு வந்தார்கள். பீமசேனன் முகத்தில் ஒரு புதிய மகிழ்ச்சிக் குறிப்பைக் கண்ட தருமபுத்திரன் பீமன் ஏதோ சாகசம் செய்ய எண்ணியிருக்கிறான் என்று ஊகித்து குந்தியிடம் போய், அம்மா, பீமன் ரொம்ப சந்தோஷமாயிருக்கிறானே, அவன் என்ன செய்ய யோசித்திருக்கிறான் என்று கேட்டான். குந்தி விஷயத்தை சொன்னாள். யுதிஷ்டிரன், இதென்ன செய்யக்கூடாத சாகசத்தை செய்கிறாய்? பீமனுடைய வலிமையை ஆதாரமாகக் கொண்டு நாம் சிந்தையற்று தூங்குகிறோம். வஞ்சகர்கள் பறித்து கொண்ட ராஜ்யத்தை இவனுடைய பராக்கிரமத்தால் அல்லவோ மறுபடியும் நாம் அடைய எதிர்பார்க்கிறோம். பீமனால் அல்லவோ நாம் அரக்கு மலையிலிருந்து தீ இரையாகாமல் தப்பினோம். இந்த பீமனை இழப்பதற்கு வழி தேடினாயே, துயரங்களில் மனம் நொந்து போய் புத்தியை இழந்து விட்டாய் போலிருக்கிறது என்றான். யுதிஷ்டிரன் இவ்வாறு சொல்ல குந்தி தேவி, யுதிஷ்டிரனே, இந்த பிராமணர் வீட்டில் நாம் பல நாள் சுகமாக வசித்தோம். மனிதர்களாக பிறந்தவர்களுடைய கடமையும் லட்சணமும் உபகாரத்திற்கு பிரதி உபகாரம் செய்வதே ஆகும். பீமனுடைய பராக்கிரமத்தை நாம் அறிவோம். நீர் பயப்பட வேண்டாம். வாரணாவதத்திலிருந்து நம்மனைவரையும் தூக்கி வந்த பீமன், இடும்பனையும் கொன்ற பீமன், இவன் உயிரைப் பற்றி எனக்கு பயமில்லை. இந்த குடும்பத்திற்கு உதவுவது நம்முடைய கடமை என்றாள். பிறகு நகரவாசிகள் பலவகையான மாமிசங்களோடு சேர்ந்த அன்னத்தையும் குடங்கள் நிறைய தயிரும் பானங்களும் வண்டியில் வைத்து பிராமணன் வீட்டண்டை வந்தார்கள். இரண்டு கருப்பு காள காளை மாடுகள் பூட்டிய அந்த வண்டியில் பீமன் ஏறி அமர்ந்து அரக்கனுடைய குகைக்கு சென்றான். வாத்திய முழக்கத்தோடு வண்டி சென்றது. குறிப்பிட்ட இடம் போய் சேர்ந்ததும் கூட வந்த ஊர் ஜனங்கள் நின்று விட்டார்கள். பீமன் மட்டும் வண்டியை ஓட்டிப் போனான். இவ்விடத்தில் எலும்பும் மயிரும் இரத்தமும் சிந்தி கிடந்தன. துண்டுபட்டு சிதறிக் கிடக்கும் கை கால் தலைகளையும் கண்டான். கழுகுகள் வட்டமிட்டுக் கொண்டிருந்தன. பொறுக்க முடியாத நாற்றமாக இருந்தது. பீமன் வண்டியை நிறுத்திவிட்டு போஜன பண்டங்களையெல்லாம் அவசர அவசரமாக சாப்பிட ஆரம்பித்தான். நான் அரக்கனோடு முந்தியே யுத்தம் செய்தால் அப்போதே அன்னமெல்லாம் இறைந்து போய்விடும். தவிர இந்த அரக்கனை கொன்ற பிறகு பிணம் தொட்ட தீட்டும் உண்டாகும். சாப்பிட முடியாது என்று முன்னதாகவே எல்லாவற்றையும் சாப்பிட ஆரம்பித்தான். வெகு நேரம் கோபத்துடன் காத்து கொண்டிருந்த அரக்கன் பீமன் செய்வதையெல்லாம் தூரத்திலிருந்து பார்த்து இன்னும் அதிக கோபாவேசமானான். பீமனும் அரக்கனைக் கண்டு அவனை பெயரிட்டு அழைத்தான். பெரிய சாரீரமும் அடர்ந்த மீசையும் தாடியும் தலைமயிரும் காது வரையில் அகன்ற வாயும் கொண்ட அந்த பயங்கரமான அரக்கன் பீமனை தூக்கிச் செல்ல ஓடி வந்தான்.
பீமசேனன் சிரித்துக் கொண்டே அவனைக் கவனிக்காதவன் போல அவனுக்கு முதுகைக் காட்டிக் கொண்டு வேறு புறம் நோக்கி உட்கார்ந்து அன்னத்தை சாப்பிட்டுக் கொண்டே இருந்தான். ராட்சசன் ஓடி வந்து முதுகில் ஒரு அறை அறைந்தான். பீமன் அந்த அடியை வாங்கிக் கொண்டு திரும்பிப் பாராமல் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தான். பிறகு குடத்தை எடுத்து தயிரையும் குடித்துவிட்டு வாயைத் துடைத்துக் கொண்டு எழுந்து ராட்சசனை திரும்பிப் பார்த்தான். அதன்மேல் இருவருக்கும் பெரிய யுத்தம் நடந்தது. ப பகாசுரனை பீமன் உதைத்து கீழே தள்ளி, ராட்சசா, களைப்பாறு என்பான். பிறகு எழுந்து வா என்பான். அசுரன் அநேக தடவை பீமனால் தள்ளப்பட்டு மீண்டும் மீண்டும் எழுந்து வந்து போர் புரிந்தான். முடிவில் பீமன் அரக்கனை கீழே தள்ளி முதுகின் மேல் முழங்காலை வைத்துக் கொண்டு அவன் எலும்பை முறித்தான். அசுரன் பயங்கரமான சப்தம் செய்து கொண்டு வாயில் ரத்தம் கக்கிக் கொண்டு உயிர் நீத்தான். பிணத்தை பீமன் இழுத்துக் கொண்டு வந்து நகரத்தின் கோபுர வாயிலில் போட்டுவிட்டு பிறகு பிராமணனுடைய வீட்டுக்குப் போய் ஸ்நானம் செய்து தாயாரிடம் நடந்ததைச் சொல்லி அவளையும் ஊராரையும் மகிழச் செய்தான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.